ஹாய் கைஸ், நீங்கள் இப்போ என்ன பார்க்க போகிறீங்கன்னா இறால் ஃப்ரை பார்க்க போகிறீங்க. இறால் வறுவல். அதான் இதெல்லாமே எல்லாமே தான் இன்க்ரீடியன்ஸு. இது இறால், இதில் வந்து மஞ்சத்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள், மல்லி இலை, தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மிளகா பொடி, இதெல்லாம் இன்க்ரீடியன்ஸு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கணும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா சோம்பு போட்டுக்கணும். சோம்புக்கு அப்புறம் வெடிச்சோடனே வெங்காயம், வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் கருவேப்பிலை, குறைச்சி சால்ட்டு, வதங்குறதுக்கு தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்குறதுக்காண்டி குறைச்சி சால்ட்டு. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இறாலை போட்டுக்கணும். கழுவி வச்ச இறாலை ஒன்று போட்டுக்கணும். அதோடு சேர்த்து கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே கொஞ்சம் நேரம் அப்படியே வேக விடணும். அதுக்கப்புறம் எடுத்து வச்ச மசாலாலாம் நல்லா சீரகத்தூள், சோம்புத்தூள், மஞ்சள் பொடி அதெல்லாம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகா பொடி சேர்த்துக்கணும். ஏன்னா பச்சை மிளகா சேர்த்துருக்கனால. பச்சை வாசனை போகிறதுக்காண்டி லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டா போதும். வறுவல் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் வந்து மல்லித்தழை கொஞ்சம் தூவிக்கணும். நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் இருக்கட்டும். வறுவல் ரெடி ஆயிடுச்சு, பார்த்துக்கோங்க.